வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நாம சில பயிற்சி பாடங்கள் பார்க்க போகிறோம். இந்த பாடங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி. முதல்ல உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு இல்லையா? அவை என்ன சொல்லுங்க? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ இல்லையா? உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு. இது என்னது? ஆயுத எழுத்து. சரி, இப்போ இந்த உயிர் எழுத்துக்கள்ல உயிர்குறில் ஐந்து. உயிர்குறில் ஐந்து. உயிர்குறில்னா என்னது பாருங்க. உயிர்குறில் குறைந்த ஓசையுடன் ஒலிக்கும் எழுத்து ஆகும், குறில் ஆகும். உயிர்குறில் என்னது? குறைந்த ஓசையுடன் ஒலிக்கும் எழுத்து உயிர்குறில் ஆகும். உயிர்குறில் மொத்தம் எத்தனை? ஐந்து. என்னென்ன பாருங்க. அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்தும் உயிர்குறில் எனப்படும். உயிர்குறில். சரி, அடுத்து பாருங்க. உயிர் நெடில். உயிர் நெடில் அதாவது அதிக ஓசையுடன் ஒலிக்கும் எழுத்து நெடில் ஆகும். அதிக ஓசையுடன் ஒலிக்கும் எழுத்து நெடில் ஆகும். பாருங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதெல்லாமே உயிர் நெடில். உயிர் நெடில் மொத்தம் எத்தனை எழுத்து? ஏழு எழுத்து. உயிர்குறில் ஐந்து எழுத்து. பார்த்துக்கிட்டீங்களா? அ, இ, உ, ஏ, ஓ உயிர்குறில் ஐந்து, உயிர் நெடில் ஏழு. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஏழு. புரியுதுங்களா? சரி, இப்போ இங்க பாருங்க. குறில் எழுத்துக்களை கண்டறிந்து எழுதுக. இங்க மொத்தம் உயிர் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இதுல வந்துட்டு நம்ம வந்து குறில் எழுத்துக்களை கண்டறிந்து எழுதணும். எழுதுவீங்களா? குறில் எழுத்துக்கள் என்னன்னா சொல்லுங்க. இதுக்கு பாத்தீங்களா? அ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்து எழுத்துக்களும் இங்க எழுதணும். இது என்னது? குறில் எழுத்துக்கள். சரி, நெடில் எழுத்துக்களை கண்டறிந்து எழுதுக. நெடில் எழுத்துக்கள் பாருங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதெல்லாமே நெடில் எழுத்துக்கள். அப்ப குறில் எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து இங்கே எழுதணும். நெடில் எழுத்துக்கள் ஏழு இங்கே எழுதணும். புரியுதுங்களா?
பார்த்தீங்களா? குறில் எழுத்துகள் ஐந்து, அ, இ, உ, ஏ, ஓ. அதே மாதிரி நெடில் எழுத்துகள் ஏழு, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. புரியுதுங்களா? சரி, இப்போ இங்க பாருங்க, குறில் எழுத்தை கொண்டு கோடிட்ட இடத்தை நிரப்புக இல்லையா? குறில் எழுத்தை கொண்டு கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபர்ஸ்ட் படம் பாருங்க, என்ன போட்டிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் படத்துல டேஸ் இம் மா இல்லையா? டேஸ் இம் மா, குறில் எழுத்தை கொண்டு நிரப்பணும். கண்டுபிடிங்க. அதே மாதிரி இது பாருங்க, இது என்னது கண்டுபிடிங்க. டேஸ் போட்டு லை போட்டிருக்கு, இது கண்டுபிடிக்கணும் நீங்க இல்லையா? அதே மாதிரி இது பாருங்க, டேஸ் ரா ஹூ கண்டுபிடிக்கணும். முதல்ல என்ன படம்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம குறில் எழுத்து தான் போடணும் இங்க இல்லையா? குறில் எழுத்து எத்தனை எழுத்து? மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் உள்ளதை போட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி இது பாருங்க, இது என்னது கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இங்க என்ன எழுத்து போடணும் அதை நீங்க போடணும். அடுத்து இது பாருங்க இல்லையா, இது ஒரு ஒரு இசைக்கருவி, அது என்னது? அப்ப இங்க என்ன எழுத்து வரும் நீங்க கண்டுபிடிக்கணும். ஆ இது பாருங்க, இது என்னது? படத்தை பார்த்து நல்லா கண்டுபிடிச்சிட்டு அங்க என்ன எழுத்து போடணுமோ நீங்க கண்டுபிடிச்சு போடணும். அதே மாதிரி இது இது பாருங்க, இது என்னது? நான் சொல்ல மாட்டேன், நீங்க கண்டுபிடிச்சு இந்த எழுத்து போடணும். அதே மாதிரி தான் இவர் யாரு கண்டுபிடிச்சு இந்த எழுத்து போடணும். இது என்ன விலங்கு, என்ன அனிமல் கண்டுபிடிச்சு நீங்க இந்த எழுத்து போடணும். பாக்குறீங்களா? இப்போ ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம அந்த எழுத்துக்களை போடலாமா? வாங்க. ம் பாருங்க, இங்க என்ன எழுத்து போடணும்? அ இல்லையா? அம்மா. கையில குழந்தையோட இருக்காங்க இல்லையா? இல்லையா? அதனால அம்மா. சரி, அடுத்து பாருங்க, இது என்னது? இலை. அப்ப என்ன போடணும்? இ, இலை. அடுத்தது பாருங்க, இறகு, ஈ போடணும், இறகு. இது என்னது? உப்பு இல்லையா? அப்ப முதல் எழுத்து ஊ போடணும், உப்பு. அடுத்தது பாருங்க, உடுக்கை. முதல் எழுத்து ஊ போடணும், உடுக்கை. இது என்ன படம்? எறும்பு இல்லையா? எறும்பு. முதல் எழுத்து ஏ போடணும். சரி, அடுத்து பாருங்க, இது என்னது? உலகம், உ, உலகம். அடுத்தது இவர் யாரு? உழவன். முதல் எழுத்து ஊ போடணும். இது என்ன விலங்கு? ஒட்டகம். முதல் எழுத்து ஓ போடணும், ஒட்டகம். புரியுதுங்களா?
சரி, இப்போ அடுத்த பயிற்சி பாடம் பார்க்கலாம். இப்போ இந்த பாடத்துல பாத்தீங்கன்னா நெடில் எழுத்தை கொண்டு கோடிட்ட இடத்தை நிரப்புக. நெடில் எழுத்து, நெடில் எழுத்து மொத்தம் எத்தனை எழுத்து? ஏழு எழுத்து. என்னென்ன? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எழுத்தை கொண்டு இங்க நிரப்பணும். இது என்ன படம் பாருங்க, என்ன படம்? அப்ப இங்க என்ன நெடில் எழுத்து போடணும் பாருங்க. அதே மாதிரி இது என்ன படம், இங்க என்ன நெடில் எழுத்து போடணும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, பாப்பா இதுல விளையாடுது, இங்க என்ன நெடில் எழுத்து வரும் யோசிங்க. யோசிச்சு நீங்களா ஒன்று சொல்லுங்க. சொல்லிட்டு அப்புறம் நான் விடை சொல்லும்போது ஆஹ் சரியா தவறா அப்படின்னு நீங்க வந்துட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இது பாருங்க, இது என்ன படம், இங்க என்ன நெடில் எழுத்து வரணும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, இது என்ன படம், மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு குழந்தைகள் இருக்காங்க. அப்ப இங்க என்ன வரணும்னு பாருங்க. இந்த பாட்டி யாரு, அப்ப இங்க என்ன எழுத்து வரணும் பாருங்க, பாட்டி. ஆ அதே மாதிரி இது பாருங்க இல்லையா, இந்த பறவை என்ன பறவை, இங்க என்ன நெடில் எழுத்து வரணும் பாருங்க. ஆ இது என்ன விலங்கு இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்சும் இல்லையா, அந்த இந்த இது என்ன விலங்கு, காற்றுல இருக்கும். அப்போ இங்க என்ன நெடில் எழுத்து வரணும் பாருங்க. இன்னொருக்க நல்லா பார்த்துக்கோங்க, யோசிச்சுக்கோங்க. என்னென்ன எழுத்து வரணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உயிர் நெடில் எழுத்துக்கள் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். சரி, இப்போ விடை என்னன்னு பார்க்கலாமா? ம் இப்போ பாருங்க, விடைகள் எழுதியிருக்கேன் பாருங்க. இது என்ன விலங்கு? ஆடு. அப்ப என்ன நெடில் எழுத்து வரணும்? ஆ. இது ஈக்கள், நெடில் எழுத்து ஈ. அடுத்தது பாப்பா இதுல விளையாடுது, ஊஞ்சல். என்ன நெடில் எழுத்து வரணும்? ஊ. சரி, இது என்னது? ஏணி. அப்ப இங்க எழுதக்கூடிய நெடில் எழுத்து என்னது? ஏ. அடுத்து பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு குழந்தைகள் இருக்காங்க. அப்ப ஐவர், ஐ போடணும், ஐவர். அப்புறம் இந்த பாட்டி யார்? என்ன பாட்டி? பாட்டி பேர் என்ன? ஔவை. ஔ போடணும். முதல் எழுத்து, முதல் நெடில் எழுத்து என்ன வரணும்? ஔ, ஔவை. அடுத்து இது பாருங்க, இது என்னது சொல்லுங்க? ஓடம். அப்ப என்ன நெடில் எழுத்து வரணும்? ஓ. ஓ போடக்கூடாது, ஓ போட்டு கீழே சுழிச்சு விடணும், அதான் ஓடம். இது பாருங்க, என்ன பறவை? ஆந்தை. முதல் நெடில் எழுத்து என்ன வரணும்? ஆ வரணும், ஆந்தை. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஓநாய். அப்ப முதல் நெடில் எழுத்து என்ன வரணும்? ஓ வரணும், ஓநாய். பாருங்க, ஆடு, ஈக்கள், ஊஞ்சல், ஏணி, ஐவர், ஔவை, ஓடம், ஆந்தை, ஓநாய். புரியுதுங்களா? சரி, இப்போ இங்க பாருங்க, குறில் நெடில் எழுத்தை கண்டறிந்து தனித்தனியே அட்டவணைப்படுத்து. குறில் நெடில் எழுத்தை கண்டறிந்து தனித்தனியே அட்டவணைப்படுத்து. அதாவது இங்க வந்துட்டு நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதனுடைய முதல் எழுத்து பார்க்கணும். அது குறிலா இருந்துச்சுன்னா இங்கே எழுதணும், நெடிலா இருந்தா இங்கே எழுதணும். புரியுதுங்களா? பாருங்க, அம்மா, இலை, ஆடு, உரல், ஊசி, ஓடு, ஐந்து, ஔவை, ஈட்டி, உலகம், எட்டு, ஏணி, ஒன்று, ஓலை, ஓடம், ஈக்கள், எறும்பு, இரண்டு, ஆறு, ஐவர், அக்கா, ஊஞ்சல், ஒன்பது, ஔடதம். இவ்வளவு வார்த்தைகள் இருக்கு. இப்ப இந்த வார்த்தைகள்ல குறில் இருக்கு இல்லையா? குறில் எழுத்து என்னென்ன குறில் எழுத்து? அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்து குறில் எழுத்து இருக்கும் இல்லையா? அந்த குறில் எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகளை இங்கே எழுதணும். நெடில் எழுத்து என்னென்ன? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. அந்த நெடில் எழுத்து ஏழு இருக்கு இல்லையா? அதுல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகளை இங்கே எழுதணும். எழுதுறீங்களா? ஆ, ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எழுதுங்க பார்ப்போம். பாருங்க, அ அம்மா இங்கே எழுதணும் இல்லையா? அ அம்மா. அதே மாதிரி இ இலை இங்கே எழுதணும். ஆடு இங்கே வரணும் இல்லையா? நெடில் எழுத்து ஆடு. அதே மாதிரி உரல் ஊ இங்கே வரணும். ஊசி நெடில் எழுத்து ஊ இங்கே வரணும். ஓடு ஓ என்ன எழுத்து? நெடில் எழுத்து இங்கே வரணும். ஐந்து ஐ நெடில் எழுத்து இங்கே வரணும். அடுத்து பாருங்க, ஔவை நெடில் எழுத்து ஔ இங்கே வரணும். ஈட்டி ஈ நெடில் எழுத்து இங்கே வரணும். உலகம் உ குறில் இங்கே வரணும். எட்டு ஏ குறில் எழுத்து இங்கே எழுதணும். அதே மாதிரி ஏணி ஏ நெடில் எழுத்து இங்கே எழுதணும். அதே மாதிரி ஒன்று ஓ இல்லையா குறில் இங்கே எழுதணும். அடுத்து என்னது? ஓலை ஓ இல்லையா நெடில் இங்கே எழுதணும். அதே மாதிரி ஓடம் ஓ நெடில் இங்கே எழுதணும். ஈக்கள் ஈ இங்கே எழுதணும். அதே மாதிரி எறும்பு ஏ வந்து குறில் இங்கே எழுதணும். இரண்டு ஈ குறில் இங்கே எழுதணும். அடுத்தது ஆறு ஆ என்னது நெடில் இங்கே எழுதணும். ஐவர் ஐ நெடில் இங்கே எழுதணும். அக்கா ஆ வந்து குறில் இங்கே எழுதணும். அடுத்து பாருங்க, ஊஞ்சல் ஊ நெடில் இங்கே எழுதணும். ஒன்பது ஓ குறில் இங்கே எழுதணும். ஔடதம் ஔ ஔங்கிறது நெடில் இங்கே எழுதணும். புரியுதுங்களா? பாருங்க, ஏதாவது சந்தேகம் இருந்தா சொல்லுங்க. இப்ப எழுதுறீங்களா?
ம் பார்த்தீங்களா? அப்போ இந்த பக்கம் வரக்கூடிய அந்த வார்த்தைகளினுடைய முதல் எழுத்து பாருங்க, எல்லாமே குறில். அம்மா, இலை, உரல், உலகம், எட்டு, ஒன்று, எறும்பு, இரண்டு, அக்கா, ஒன்பது, எல்லாமே குறில் எழுத்துக்கள். அதே மாதிரி இந்த பக்கம் வரக்கூடிய வார்த்தைகள் பாருங்க, முதல் எழுத்து எல்லாமே நெடில் எழுத்துக்கள். ஆடு, ஊசி, ஓடு, ஐந்து, ஔவை, ஈட்டி, ஏணி, ஓலை, ஓடம், ஈக்கள், ஆறு, ஐவர், ஊஞ்சல், ஔடதம். புரியுதுங்களா? சரி, இப்போ நாம அடுத்த பயிற்சி பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.